நாளைக்கு நயன்தாரோட வாழ்க்கையில் மிகவும் முக்கியமான நாள். பியாண்ட் the fairy Dale அப்படிங்கிற நயன்தாராவோட கல்யாண ஆவணப்படம் நெட்ஃப்ளிக்ஸில் நாளைக்கு ரிலீஸ் ஆக இருக்குன்னு எல்லோருக்குமே தெரியும். அதில் பயன்படுத்தப்பட்ட மூணு செகண்ட் நானும் ரவுடிதான் படத்தோட சீனுக்காக அந்த படத்தின் தயாரிப்பாளரான தனுஷ் நயன்தாரா கிட்ட பத்து கோடி ரூபாய் கேட்டு நோட்டீஸ் அனுப்பியதுதான் இப்போ பெரும் சர்ச்சையை கிளப்பி இருக்கு. நாளைக்கு ரிலீஸ் ஆகிறதுனால இன்னைக்கு ப்ரிவ்யூ ஷோ நடந்திருக்கு. ஆனால் அந்த ப்ரிவ்யூ ஷோவில் அந்த த்ரீ செகண்ட் வீடியோ இன்னும் ரிமூவ் பண்ணவே படலை. அந்த சீனுக்கான காப்பிரைட் தனுஷ் கிட்ட இருக்கு. அது மட்டும் இல்லாமல் நாளைக்கு நயன்தாரா ஒரு புது படத்தில் கமிட் ஆக போகிறாங்க. அந்த படத்தோட டைட்டில் வெளியீடு விழா நாளைக்கு பத்தரைக்கு ஆரம்பிக்க போகுது. Let see how lady super star handle all the problems. ஒரு புறம் நயன்தாராக்கு சப்போர்ட் பண்ணி தனுஷ் கூட நடித்த பல ஹீரோயின்ஸ் உதவிக்கரம் நீட்ட, கல்யாண ஆல்பத்தையே பணத்துக்கு விற்கிற நயன்தாரா கிட்ட தனுஷ் பத்து கோடி கேட்டது தப்பே இல்லை அப்படின்னு இன்னொரு பக்கமும் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த பிரச்சனையில நீங்க யாருக்கு சப்போர்ட் பண்ண போறீங்க, நயன்தாராக்கா இல்ல தனுஷ்கா? மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. இது போன்ற சினிமா அப்டேட்டுகளை உடனுக்குடனே தெரிஞ்சுக்க Cinimatubetamil அப்படிங்கிற நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் உங்கள் அன்பு தோழி ரேவதி.